Hello friends, welcome to Cinemathief channel. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஸ்பெஷல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆக்டர் கார்த்தி அவர்கள் நடித்துள்ள Blockbuster திரைப்படங்கள். இந்த படம் எல்லாமே Blockbuster அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி ஒரு 5 திரைப்படங்கள் தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா paruthiveeran. paruthiveeran தான் கார்த்தி அவர்கள் கேரியரில் முதல் படம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். இந்த படத்தை அமீர் தான் டைரக்ட் பண்ணியிருந்தார். ஸோ ஃபஸ்ட்டு படமே கிட்டத்தட்ட 1 இயர் ஓடிச்சு அப்படின்னே சொல்லலாம். அந்த பெருமையை அடைந்த ஒரு நடிகர் கார்த்தி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிரியாமணி தான் ஹீரோயினாக பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தில் கார்த்தியோட ரியலிஸ்டிக்கான ஆக்டிங் பெருசாக பேசப்பட்டுச்சு. படத்தோட கிளைமேக்ஸ் பட்டி தொட்டிலாம் பேசப்பட்டுச்சு. படத்தில் யுவன் சங்கர் ராஜா தான் இசை, பாடல்கள்லாம் மெகா ஹிட். படத்தோட ஸ்க்ரீன் பிளேவாக இருக்கட்டும், அந்த கதையோட யதார்த்தமாக இருக்கட்டும், எல்லாம் அருமையாக இருந்ததுனால இந்த படம் ரிலீஸ் ஆன டைமில் ஒரு மெகா Blockbuster ஆச்சு. இதற்கப்புறம் கார்த்தியோட கேரியரும் வேறு லெவலில் போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா முதல் படத்துலேயே ஜாக்பாட் அடித்த ஒரு நடிகர் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்த என்ன Blockbuster படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெட்ராஸுங்க. ஸோ மெட்ராஸ் பொறுத்த வரைக்கும் கார்த்தி வந்து ஒரு நார்த் இந்தியா, நார்த் மெட்ராஸ் கையாக நடிச்சிருப்பார். ஸோ இது வந்து ஒரு சூப்பரான ஒரு ஸ்டோரி. இது பாரஞ்சித் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தார். ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், அரசியல் அதெல்லாம் தாண்டி ஒரு ஏரியா உள்ள என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும் அப்படிங்கிறத ரொம்ப யதார்த்தமாக பாரஞ்சித் வந்து அவரோட ஸ்டைலில் சொல்லியிருப்பார். இந்த படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் தான் இசையமைச்சிருந்தார். இந்த படத்தில் ஒரு பாடல் ஆகாயம் தீப்பிடிச்சா அப்படிங்கிற பாடலுக்கு நேஷனல் அவார்டு கூட கிடச்சிது. இந்த படத்துக்கும் ரிலீஸ் ஆன டைமில் ரொம்ப நல்ல வரவேற்பு கிடச்சிது. கார்த்திக்கு அவரோட கேரியரில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு திரைப்படம் மெட்ராஸ் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அந்த மாதிரி தான் இந்த படத்தோட கலெக்ஷனும் இருக்கட்டும், அந்த படத்தோட கண்டென்ட்டும் அப்படி தான் இருந்ததுங்க. அடுத்து மூணாவதாக இடம் பிடிச்சிருக்க திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீரன் அதிகாரம் 1. ஸோ தீரன் பொறுத்த வரைக்கும் இது ஒரு ரியல் லைஃப் ஸ்டோரி அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஸோ படத்தில் கார்த்தி வந்து ஒரு போலீஸ் அதிகாரியாக நடிச்சிருப்பார். இந்த படத்தோட யதார்த்தம் என்ன அப்படின்னா ரொம்ப ரியலிஸ்டிக்காக எச் வினோத் வந்து இந்த படத்தை இயக்கியிருப்பார் அப்படின்னே சொல்லலாம். அந்தளவு சுவாரஸ்யம், ஒரு கிரிப்பிங்கான ஸ்க்ரீன் ப்ளே, ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் என்ன நடக்கும் என்ன நடக்கும் அப்படின்னு நம்மளை ரொம்ப கெஸ் பண்ண வச்சுட்டே இருப்பார் நம்ம டேரக்டரும் சரி. அதே சமயத்தில் இந்த படத்துக்கு கிப்ரானோட இசை பெரிய பக்கபலமாகவும் இருந்தது. இந்த படத்தில் நடிச்சிருந்த எல்லா கேரக்டரோட பர்ஃபார்மன்ஸும் வேறு லெவலில் இருந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு Blockbuster திரைப்படம் தான் தீரன் அதிகாரம் 1ங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைதி. ஸோ கைதியை பொறுத்த வரைக்கும் லோகேஷ் கனகராஜ் தான் டைரக்ட் பண்ணியிருந்தார். சாம் சிஎஸ் இந்த படத்துக்கு பின்னணி இசையம் கொடுத்திருந்தார். இந்த படத்தில் பாடல்கள்னு பெருசாக இந்த படத்துக்காக எழுதப்பட்ட பாடல்கள் எதுவும் கிடையாதுங்க. அதை தாண்டி அர்ஜுன் தாஸோட நடிப்பும் இந்த படத்தில் பெருசாக இருந்தது. எல்லாத்துக்கும் மேலே கார்த்தி வந்து ஒரு ரியலிஸ்டிக்கான பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் ரொம்ப சூப்பராக நடித்து கொடுத்துருப்பாரு. அது பெரிய பக்கபலம். படத்தில் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் ஒரு கிரிப்பிங்கான ஸ்க்ரீன் ப்ளே, அதே சமயத்தில் ஒரு ஷாட் கூட டே லைட்டில் எடுக்காமல் ஃபுல் அண்ட் ஃபுல் நைட்லேயே லோகேஷ் கனகராஜ் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பிளாட்ஃபார்ம் செட் பண்ணார் இந்த படம் மூலியமாக. இந்த படமும் ரிலீஸ் ஆன டைமில் ஒரு மெகா Blockbuster அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் இந்த படத்துக்கு இருந்தது. அதுக்கடுத்து நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற படம் kadaikuttysingam.
Kadaikutti Singam பொறுத்த வரைக்கும் ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் பெருசாக கொண்டாடின ஒரு திரைப்படம். இன்றைக்கும் ஃபேமிலியோடு உட்காந்து ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னா கடைக்குட்டி சிங்கம் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த படத்தோட கதை, திரைக்கதை, அதை தாண்டி எமோஷன்ஸ் இதெல்லாமே இருந்தது. இந்த படத்தை வந்து பாண்டியராஜ் தான் டைரக்ட் பண்ணியிருந்தார். இந்த படத்துக்கு இமானோட பாடல்கள்லாம் பெரிய பக்கபலமாக இருந்தது. பாடல்களாக இருக்கட்டும், அதே சமயத்தில் படத்துள்ள எல்லா ஆர்டிஸ்டோட பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வேறு லெவலில் இருந்தது அப்படிங்கிறத ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும். இந்த படமும் ரிலீஸ் ஆன டைமில் ஒரு மெகா மெகா Blockbuster அப்படின்னு தான் சொல்லணும். ஃபேமிலி ஆடியன்ஸில் பெருசாக கொண்டாடின ஒரு திரைப்படம் தான் கடைக்குட்டி சிங்கம் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். இதே மாதிரி இன்னொரு Karthi Special Video வில் கூடிய சீக்கிரம் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.